Udaya வா வா போட்டுச்சு. இரு இரு போட்டோம் போட்டோம். வா வா ஓடியா.
வாடா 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 வாடா.
பா மீன் அச்சிச்சுப்பா. போது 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 லைன் போது லைன் போது லைன் போது விடாத விடாத விட. ஏய் பொண்ணா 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 ஜஸ்ட் மிஸ்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் சூர்யா பாலா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது t n r fishing. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோ தாங்க இது. பார்ட் 1 பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாரா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
உதயா வா வா போட்டுச்சு. இரு இரு போட்டோம் போட்டோம். வா வா ஓடியா.
வாடா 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 வாடா.
பா மீன் அச்சிச்சுப்பா. போது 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 லைன் போது லைன் போது லைன் போது விடாத விடாத விட. டைட் பண்ண டைட் பண்ண டைட் பண்ண டைட் பண்ண டைட் பண்ண. இருக்குதா? ஏ பொறுமை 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 பொறுமை.
பொதுவாகவே மிருகல் மீன் மாட்டுச்சுன்னா ஜிலேபி இழுக்கிற மாதிரி தாங்க இழுத்துட்டு விட்டுறோம். இது மீன் பிடிக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் நாங்கள் இந்த இடத்துல தூண்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா மாட்டின மிருகல் மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் கெண்டை மீன் ரேக் எப்படி இழுத்துட்டு போகுமோ அந்த மாதிரி தாங்க எங்கள் லைன்லாம் இழுத்துட்டு போயிட்டே இருந்தது.
கீழே செம்மீன் பொறுமையாக கைட்டி அச்சிக்கு ஒரு மீன். வா வா அப்படியே ஏற்றணும் அப்படியே ஏற்றணும்.
நாங்கள் ஒவ்வொரு டைம் நினச்சி பார்த்துட்டே இருந்தோம், ஒரு பெரிய சைஸ் மீனாக மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
அப்படியே
ஆனால் மாட்டின மீன் எல்லாமே இந்த மிருகல் மீன் தாங்க.
வெளி இதெல்லாம் வெளி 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 பரவாயில்ல.
இதுவும் ஒரு மிருகல் மீன் தான். நல்ல ஒரு செடியில் வந்து போய் மாட்டிக்கும் பாருங்கள். நம்ம நண்பர் கிட்டே இறங்கி போகும்போது பார்த்தீங்கன்னா அது மிஸ் ஆகி போயிடுங்க. பெரிய பல்பு தான் எங்களுக்கு. கரெக்டாக ஒரு 4 மணி இருக்குங்க. அப்போ தான் இன்னொரு மீன் எங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்தது.
நேராக தான் போதா?
ரீலு சுற்றின வேகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் மீன் இருக்கும் தாங்க நினச்சிருப்பீங்க. நாங்களும் அந்த மாதிரி தாங்க நினச்சோம். ஆனால் நாங்கள் தூண்டில் எடுக்கும்போது தாங்க தெரிஞ்சுது அது எப்பவுமே மாட்டு வர அந்த மிருகல் மீன் தான் சொல்லிட்டு. இந்த இடத்துலலாம் தூண்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீன் 3 மீன் மாட்டுறதே பெரிய அபூர்வமாக இருக்குங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி தூண்டில் போட்ட இடத்துல நல்லா மீன் மாட்டிகிட்டே இருந்ததுங்க. தூண்டில் போட போட எங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து எப்போவாச்சும் ஒரு டைம் தாங்க அமையும். அந்த மாதிரி டைம்லாம் கண்டிப்பாக மீன் அடிச்சிடணும். காற்றுள்ள போதே துற்றிக்கொள் சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குங்க. அந்த மாதிரி தாங்க இதுவும். மீன் மாட்டும் போதே பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டு டக்கு டக்குன்னு மீன் பிடிச்சிடணும். இல்லைன்னா மீன் மாட்டவே மாட்டாது. இந்த இடத்துல நாங்கள் மணிக்கணக்கெல்லாம் உட்காந்து மீன் மாட்டாமலாம் போய் பெரிய பல்பெல்லாம் வாங்கியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரிலாம் இல்லைங்க. தூண்டில் போட்ட உடனே மீன் மாட்டிகிட்டே தாங்க இருந்தது எங்களுக்கு கண்டினியூஸாக. தூண்டில் போட்ட உடனே மீன் மாட்டுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த மீனை கரையேற்றுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. ஏன்னா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா முள் அதிகமாக இருந்ததுங்க. அதெல்லாம் போய் சிக்கி மாட்டிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட தாங்க மீனை கரையேற்றிட்டு இருந்தோம்.
விட்டுருவாதா? எத்துருவா.
எத்தனை?
டைமிங் தான் போல. டைமிங் தான் கரெக்டாக இருக்குது டைமிங்.
கண்டினியூஸாக நீங்கள் தூண்டில் போட்டுட்டே இருக்கும்போது பர்டிகுலர் ஒரே ஒரு தூண்டிலில் மட்டும் மீன் மாட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு இந்த எல்லோ கலர் ராடில் மட்டும் மீன் நல்லா மாட்டிகிட்டே இருக்கும்.
அப்படியே பொறுமையாக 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 போயிடுச்சடா அங்கே.
அதான் நானும் சொல்றேன், மீன் போயிடுச்சுன்னா.
போ போ, அந்த சைடில் போ, இப்படி போடு, இல்லைன்னா அப்படியே போயிடும். அப்படியே வலி, அப்படியே வலி, உனக்கே வலி. இந்த பக்கமே இஸ்திரி. அப்படி ஏற்றணும், அப்படி ஏற்றணும், அந்த கேப்பில் ஏற்றணும். ஆ வா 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 வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. லைட் மாட்டிக்கிச்சு. மிருகால் தான். இரு, வா வா. செடியில் விடாது, பொறுமையா வா. மீன் கயிற்று ஃபைட்டு சைடு எடுத்துரு. கரெக்டா? எத்தனை கிலோ இருக்கான்?
இருக்குண்ணா, 2.5 3 வரும்.
ஆ ஓகே.
கெண்டை மீன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு இடத்துல மீன் மாட்டிச்சுன்னா கண்டினியூஸும் அதே இடத்துல தாங்க மீன் மாட்டோம். அது ஏன்னு எங்களுக்கே தெரில. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போட்டிருப்பாங்க, சைட்லாம் போட்டிருப்பாங்க. பர்டிகுலராக ஒரு இடத்துல மீன் மாட்டிச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் தாங்க மீன் மாட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கும் இந்த இடத்துல. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செட் பண்ணி போட்டு பிடிச்ச இடம் தாங்க இது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக போய்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதுக்கு பக்கத்தில் கரெக்டாக செட்டு தூக்கி போட்டோங்க பால் செட் தூண்டியில். அப்போ தான் எங்களுக்கு கண்டினியூஸாக மீன் மாட்டிச்சு.
என்ன அதே
எங்களுக்கு லெஃப்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தூண்டில் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மீன் கூட மாட்டல. கரெக்டாக அந்த தண்ணி வர திசையில் பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் போட்டால் போதும், மீன் கண்டிப்பாக எடுத்துரும்.
ஏய், சரியான சைஸ்ப்பா, நல்லா சைஸாக ஊற்று.
ஏன்னா அந்த இடத்துல தான் மீன் வந்து துள்ளி துள்ளி விளையாடிட்டே இருக்கும். நான் துள்ளி விளையாட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கான இறை இருந்ததுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக சாப்பிட வந்தோன்னா கண்டிப்பாக மீன் மாட்டோம்.
மிருகல். லைன் விடு, லைன்
அந்த மாதிரி தாங்க நாங்கள் பிடிச்சோம் இந்த இடத்துல.
லைன் விட்ணா.
பொதுவாகவே மிருகல் மீன் எடுத்துட்டாவே ஃபைட்டர் செட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க.
அடியில் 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 பிடிச்சிக்கோ. அடியில்
ஏன்னா 16 முள் இருக்கும். அதில் மீன் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே மீன் மாட்டிட்டோம் டக்கு டக்குன்னு. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள்
ஆ ஊக்கு ஊக்கு.
கையில் விடாத, அடியில் பிடிச்ச மீனை இங்கே பாருண்ணா.
11 மீன் பிடிச்சோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ரோகு மீன், மீதி 10 மீன் மிருகல் மீன் பிடிச்சோங்க. கரெக்டாக 2 நாள் இந்த இடத்துல வந்து தூண்டில் போட்டோம் நாங்கள்.
பால் செட்.
காட்டணும், இப்படி காட்டணும்.
இந்த ஸ்பைடர் பால் செட் தூண்டில்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப் இல்லாத ஒரு பால் செட் தூண்டில் தாங்க இது.
அப்படியே
ஏன்னா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கையிலலாம் முள் மாட்டிருக்கு.
அப்படியே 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 ஊக்கு காட்டணும் அப்படியே.
அதனால் கொஞ்சம் சேஃபாக தாங்க அதை டீல் பண்ணணும். ஏன்னா இந்த மிருக மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உக்கிரமாக இருக்குங்க.
ஏ கைட்டியே இருக்காது தளபதி, அது கைட்டியே இருக்காது, வெளிச்சிட்டுக்கலாம்.
லைட்டாக முள் மாட்டிருக்கும், ஆனால் கையில் நம்ம பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா டப்புன்னு அடிச்சிடுங்க கையில். அந்த மாரிலாம் நம்ம நிறைய நண்பர்களுக்கும் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு.
லைட்டாக கிராஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம்.
லைன் லாங்கில் போகுதுல்ல.
அதனால தாங்க சொல்கிறேன், ஸ்பைடர் செட்டு பால் செட்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். நாங்கள் பிடிச்ச மிருகல் மீன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மிருகல் மீன் தாங்க. லைட்டாக ஒரே ஒரு ஜிலேபி இழுக்கிற மாதிரி இழுத்துட்டு விட்டுடுச்சு மீன்.
வா வா வெளி.
சரி ஜிலேபி மீன் இருக்கும்னு நினச்சி தாங்க நாங்கள் தூண்டில் எடுத்தோம்.
ஜிலேபி தான்ண்ணா.
அப்போ தாங்க தெரிஞ்சுது இதுதான் ஒரிஜினல் மிருகல் மீன், மற்ற மீன்லாம் கிராஸ் மீன் நினச்சிட்டு இருந்தேன்.
லைட் ஃபுல்லாக பார்க்காத வெளி. ஏன்டா ரொம்ப போற, வெளிரா அப்படியே.
இல்லைங்க, எல்லாமே மிருகல் மீன் தான்.
ஏய் சிக்காயிட்டுடா.
ஏன்னா தண்ணி வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க மீன் ஃபீடு அதிகமாக இருக்கும்.
அப்படி வா,
பர்டிகுலராக இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தாங்க.
இப்படி வாடா, இப்படி வாடா.
இந்த ஆற்றுல மீன் பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது.
வா அப்படியே எடுத்து போலாம்.
மற்றபடி ஏரி குளங்கள்லாம் பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா மிருகல் மீன் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இந்த ஆறுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பல இடங்கள்லேருந்து நீந்திட்டு வர்றதுனால மீனோட ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்குங்க.
எங்கே வந்துக்குதுன்னே தெரியும் மீன்.
இரு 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 இரு.
உள்ள போச்சு, உள்ள போச்சு.
என்ன மீன் பாரு ஃபஸ்ட்டு. ஏய் மிருகல் மிருகல் மிருகல்.
மிருகல் தான்,
தள்ளிப்பா தள்ளிப்பா தள்ளிப்பா.
மிருகல் தான்ப்பா.
இரு, தொங்க விடு தொங்க விடு. அப்படியே விடு. ஏய் பொண்ணா பொண்ணா பொண்ணா. Just miss.
Jump ஆகும் போது தான் கரம் மூச்சு.
ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. கரெக்டாக மீன் எகிரும் போது பார்த்திங்கன்னா நம்ம உதயாபுரம் கையிலே மாட்டியிருக்கோம்.
உள்ளே போயிட்டு வெளியே வந்து
நல்ல வேளை மீன் எகிரும் போது டப்புன்னு கையை எடுத்துட்டாரு. ஏன்னா 16 முழு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு முள் நம்ம கையில் மாட்டிடுங்க.
இந்த விடு.
அதனால தான் சொன்னேன் இது ஒரு சேஃபே இல்லாத பால் செட் தூண்டில்னு சொல்லிட்டு.
இப்படி காட்டா.
சின்ன பசங்க கூட இந்த மாதிரி ஃபைட்டர் செட்டை யூஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன பசங்கள்லாம் இந்த மாதிரி பால் செட் துணியெல்லாம் போட தேவையில்லை.
அப்படியே இந்த ஓரமாக வச்சுட்டு
ஏன்னா கையில் முள் மாட்டிட்டோம். அதனால தான் சொல்கிறேன் நான். அப்படி இல்லைன்னா லேண்டிங் நெட்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
எடுத்து போடணா. சுருக்கு போடு, தூக்கி போடு.
இப்போது டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 மணி இருக்குங்க. சரி வீட்டுக்கு கிளம்பலாம்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மீன் மாட்டிச்சுங்க.
ஏ வா வா வா. ஏ வா, மீன் பரண்டிச்சு வா.
தண்ணியிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீன் எகிரி இருக்கும் பாருங்கள்.
ரெண்டு வீடியோ இருக்கு பார்த்து.
பரண்டிச்சுண்ணா மீன்.
வந்துச்சா?
ம் ம் எடு எடு. இருக்குதாடான்னு தெரியல. இருக்குதா? இருக்கு இருக்குது
இல்லையா? இல்லையா?
இருக்குது இருக்குதுண்ணா. இப்படி வேணா, இப்படி வேணா, ரைட்டில் போடணா. ஆ போ போ, நல்லா வெளி. நான் நல்லா போனா, நல்லா போனா, வெளில வெளில வெளில, பட்டு பட்டுன்னு வெளில. உள்ளே போகுது பாருண்ணா. ட்ராக் கொஞ்சம் லூஸ்லேயே வச்சுக்கோ. நல்லா வெளிண்ணா, போகுது பாருண்ணா உள்ள.
முள்ள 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 வருது பாரு. அது சின்னத்தானா? வெளிச்சிண்ணா வெளிச்சிண்ணா வெளிச்சிண்ணா, விடாதண்ணா அதை. சின்னத்தான். ம் தளபதி வீடியோ பிடிக்கும்.
எப்படியா எப்படியா
வீடியோ பிடிச்சி
இரு இரு, பொறுமை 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 பொறுமை. இது கீழே புடி, வாழை புடி, வாழை புடி. அப்படி தூக்காதடா, பிச்சுக்கிட்டா. இப்போ இது கொஞ்சம் சைஸ் ஆகுதுண்ணா.
ஏன்பா தலைக்கே வந்தது இவ்வளோ மீன்?
ஆ
பேட்டிஷ்ண்ணா, இப்போ தான் நான் பேட்டிஷ்ண்ணா.
ம். முள்ளு நீங்களா மறிக்குது இல்லையா?
ம் ம்
சரியான ஓக்கு.
முள்ளு நீங்களா மறிக்குது? இல்லை இல்லை.
இல்லை இல்லை, விடு.
இது கொஞ்சம் சைஸ் ஆகுது, கொஞ்சம் பெருசு ஆகுது.
ஆ போ.
கேம் நல்லா கேம் பண்ணுங்க.
ம்
எல்லாம் வந்துட்டான்.
ம் இரு இரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட இந்த வீடியோ முடிவுக்கு வருதுங்க. இன்றைக்கி மீனை சும்மா பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டேங்க.
என்ன ஐயா மாடெல்லாம் ஓட்டுறாரு.
தூக்கிட்டே போக முடியல, அவ்வளோ மீன் பிடிச்சிருந்தோம் நாங்கள். இதில் வேறு நம்ம நண்பர்கள் வேறு நடுவு நடுவில் மீன் வேறு வாங்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கினாயா தூக்கினாயா,
அதெல்லாம் நான் சரியாக காட்ட முடியல இதில். இல்லைன்னா சரியான மீன் இருந்திருக்கும்.
தூக்க முடியலையா?
இந்த இடத்துல செம்மையாக மீன் மாட்டிச்சு எங்களுக்கு.
அதை குத்துறீங்க
பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டோம்.
கூட போறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
மூச்சு ஆகுது பாப்பா.
அப்படியே உங்கள் மீன் பிடிக்கிற நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
உயிர் போகுது. மட்டும் அப்போ தான் பயங்கர ஜம்ப் பண்ணு.
நன்றி, வணக்கம்.
உயிர் போகுது அவங்களுக்கு.